AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த டாப்பிக்கில் இருந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அந்த டாப்பிக்கில் இருந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 3 வீடியோ. ஸோ இந்த 3 வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ பின்வருவர்களில் எவர் 1897 நடந்த இந்திய தேசிய காங்கிரஸின் அமராவதி கூட்டத்தை 3 நாட்கள் தமாஷா என்று வர்ணனை செய்தவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அஸ்வினி குமார் தத். அடுத்து பாருங்கள். ஸோ கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், கூற்று பாருங்கள். இந்திய தேசியவாத இயக்கம் அதன் வரலாற்றில் முதல் முறையாக ஒத்துழையாமை இயக்கத்தின் போது மாபெரும் கூட்டத்தை பெற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் பாருங்கள், ஒத்துழையாமை இயக்கத்தில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரிதான், ஆனால் சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள். ஸோ பொறுத்த சொல்லியிருக்காங்க. சம்ரான் சத்தியாகிரகம் பார்த்தீங்கன்னா 1917, வகுப்புவாத விருது பார்த்தீங்கன்னா 1932. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் ஆலை தொழிலாளர் வேலை நிறுத்தம் பார்த்தீங்கன்னா ஸோ 1918, பர்தோலி தீர்மானம் பார்த்தீங்கன்னா 1922. இதுக்கான ஆன்சர் வந்து 4 2 3 1. அடுத்த விஷயம் பாருங்கள். பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதே கொஷினே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோலுமே வந்து ரிப்பீட் ஆகிருக்கும். ஸோ இந்த பார்ட் 3லேயும் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவராஜ் வந்து கிழக்கு இந்திய சங்கம், ஸோ அவர் தான் நிறுவியிருப்பார், சரியாக இருக்குது. சாவித்ரிபாய் பூலே பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஊழியர் சங்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவனது வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து இந்திய சங்கத்தை வந்து நிறுவியிருப்பார். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ AOQ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து நிறுவியிருப்பார். அடுத்த வருஷம் பாருங்கள். ஸோ கல்கத்தாவில் நடைபெற்ற இரண்டாவது காங்கிரஸ் அமர்வில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளுக்கு தோட்டத்தில் விருந்து கொடுத்தது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டஃப்ரின் பிரபு. அடுத்து பாருங்கள். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் கூட்டத்தை அதன் நிகழ்விடத்தோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல் கூட்டம் வந்து எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் பம்பாய். ஸோ ரெண்டாவது கூட்டம் வந்து கல்கத்தா தெரியும். மூணாவது கூட்டம் வந்து மெட்ராஸு. நாலாவது கூட்டம் வந்து அலகாபாத்து.
அடுத்து பாருங்கள், ஆகஸ்ட் 14 1947 துயரம் மற்றும் இந்தியாவிற்கான அழிவின் தினம் என்ற கூற்றை கூறியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆச்சாரிய கிருபாலினி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காங்கிரஸ் கட்சி அரசு மன்றங்களில் நுழைவது என்பது அரசுடன் ஒத்து போவதற்கல்ல, ஒத்துழையாமையை முன்னிறுத்தலே என்ற கருத்தினை கூறியவர் பின்வருவர்களில் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பண்டித மோதிலால் நேரு, தேசபந்து சித்ரஞ்சன் தாஸ். இவங்க ரெண்டு பேரும் தான். இங்கே ஜவஹர்லால் நேரு இல்லை, மோதிலால் நேரு. அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர் டேஷ் ஆவார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி JM Sengupta. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு டேஷ் ஆண்டு நடைபெற்றது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1936. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13 1919 தான் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்திருக்கும். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸில். ஸோ இந்த படுகொலைக்கு ஆதரவாக வந்து காந்தி பார்த்தீங்கன்னா அவருடைய பட்டத்தை வந்து திறந்திருப்பார். கெய்சர் ஹிந்த் அந்த பட்டத்தை வந்து காந்தி திறந்திருப்பார். அதுக்கப்புறமா இதுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து நைட்ஹுட் பட்டத்தை வந்து திறந்திருப்பார். தமிழில் சொல்லணும்னா வீர திருமகன் அந்த பட்டத்தை வந்து திறந்திருப்பார். அடுத்து பாருங்கள், சரியாக இருந்ததை பொறுத்து சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் அமைச்சரவை பதவி விலகல். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1939. நீல் சிலை சத்தியாகிரகம் வந்து 1927. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் 1942. சுதந்திர இந்தியாவின் மாகாண அரசாங்கம் வந்து 1943. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 3 2 1. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த நாளை முதல் சுதந்திர நாளாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜனவரி 26 1930. இந்த ராவி நதிக்கரையில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கொடியேற்றி இந்த பூர்ண சுயராஜ்ய தினத்தை வந்து அறிவிச்சிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் தோற்றம் வந்து ஸோ 1885ஆ? சைமன் குழு வந்து நமக்கு தெரியும் 1927 சைமன் குழு. தன்னாட்சி இயக்கம் வந்து 1916. அமைச்சரவை தூதுக்குழு வந்து 1946. இப்போ அதை ஃபஸ்ட்டு வந்து எது வரும்? ஸோ இந்திய தேசிய இயக்கத்தோட தோற்றம் ஃபஸ்ட்டு வந்து 1. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன்னாட்சி இயக்கம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சைமன் குழு 2. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமைச்சரவை குழு வந்து 1946. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்னும் பிரச்சாரம் அறியப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரியும் அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் வந்து அன்னி பெசன்ட். ஸோ எந்த மாநாட்டில் வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1917 ஸோ கல்கத்தா மாநாட்டில் தான் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, 1920. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நேரு அறிக்கை வந்து நமக்கு தெரியும் 1928, பூனா ஒப்பந்தம் வந்து 1932, சைமன் குழு தெரியும் 1927, ஸோ கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து 1942. ஸோ இதில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? சைமன் குழு வந்து ஃபஸ்ட்டு வரும் 3. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரு அறிக்கை செகண்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு வரும். So option C. அடுத்து பாருங்கள், எந்த காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தவறு என்ற மசோதாவை முகமது அலி ஜின்னா கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, 1910. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் காங்கிரஸ் மாநாடுகளை நடைபெற்ற ஆண்டுடன் பொறுத்த சொல்லியிருக்காங்க. கல்கத்தா மாநாடு வந்து செகண்டு 1886, அலகாபாத் மாநாடு வந்து தேர்டா, ஸோ 1888, சென்னை மாநாடு வந்து ஸோ அலகாபாத் வந்து நாலாவது மாநாடு, சென்னை மாநாடு வந்து மூணாவது 1887. ஸோ மும்பை மாநாடு வந்து ஃபஸ்ட்டு 1885. முதல் 4 மாநாடையும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஸோ 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சில குறிக்கோளுடன் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கரெக்டாக கால வரிசைப்படி அதை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய தேசியத்தை பரப்புதல், இந்தியாவுக்கும் இங்கிலாந்திற்கும் இடையே நெருங்கின தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுதல். அடுத்து பாருங்கள், நேர்மையான துன்புறுத்தக்கூடிய சட்டத்தை நீக்குதல், கல்வி கற்ற மக்களிடையே அதிருப்தியை களைதல். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 அப்படி. அடுத்து பாருங்கள், பின்வரும் நிகழ்வுகளை காலமுறைப்படி பட்டியலிடுக. சுதேசி இயக்கம் வந்து 1906, தன்னாட்சி இயக்கம் வந்து 1916, ஒத்துழையாமை இயக்கம் 1920, சட்ட மறுப்பு இயக்கம் 1930. அப்படியே ஆர்டராக இருக்கும். 1 2 3 4 ஃபஸ்ட் ஆப்ஷனு. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றை சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. கான் அப்துல் காபர் கான் வந்து செஞ்சட்டை அப்படின்னு, செஞ்சட்டை அந்த குழுவோட தலைவர் தான் வந்து இவர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஏ. ஸோ ஐஎன்ஏ வந்து செங்கோட்டை. அடுத்து ஆகஸ்ட் குடை பார்த்தீங்கன்னா டொமினியன் அந்தஸ்து சர்தார் வல்லபாய் பட்டேல் பார்த்தீங்கன்னா பர்தோலி சத்தியாகிரகம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 4123. அடுத்து பாருங்கள். ஸோ நிறைய கால வரிசைப்படுத்துகிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் கொஷின்லாம் நம்ம படிச்சுட்டு ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம். ஸோ வங்க பிரிவினை வந்து தெரியும் 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920, கிலாபத் இயக்கம் வந்து 1919, சூரத் பிளவு வந்து 1907. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வங்க பிரிவினை, செகண்டு வந்து பார்த்திங்கன்னா சூரத் பிளவு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், லாஸ்ட் ஆப்ஷன் 1432. அடுத்து பாருங்கள், பிப்ரவரி 18லேருந்து 23 1946இல் வேந்திய இந்திய கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பம்பாய். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது எவை சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்கு தளமாக உருவெடுத்தன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். பஞ்சாப்பு, வங்காளம், மகாராஷ்டிரம், தூத்துக்குடி. ஸோ எல்லாமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், செப்டம்பர் 1943இல் இந்திய தேசிய இராணுவம் எங்கிருந்து தனது டெல்லி அணிவகுப்பை துவங்கியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டாம் பகதூர் ஷாவின் கல்லறையின் அருகேலிருந்து. அடுத்து பாருங்கள், அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியானது 1906ஆம் ஆண்டு எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டாக்கா. அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து பாருங்கள், 1947 இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி பிரிவினைக்கு ஒப்புக்கொண்டது ஏனெனில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா காரணம் தான். ஸோ பாருங்கள், இரு தேச கோட்பாடு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பிரிட்டிஷ் அரசால் திணிக்கப்பட்டது மற்றும் காங்கிரஸ் இந்த விஷயத்தில் உதவியற்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கள் பெரிய அளவிலான வகுப்புவாத கலவரங்களை தவிர்க்க விரும்பினர். எல்லாமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு டேஷ் தலைமையில் நடைபெற்றது. ஸோ அதுதான் கேட்குறாங்க, பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து பாருங்கள், சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 10 லட்சம். அடுத்து பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் உண்மை மற்றும் தவறை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எது சரியாக இருக்குது எது தப்பாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் நிறுவியவர் வந்து ஆலன் ஆக்டோவின் கியூம், ஒன்று வந்து சரி. அடுத்து பாருங்கள், கோபாலகிருஷ்ண கோகலே அரசியல் சீர்திருத்தங்களுக்கு எதிராக இந்திய சங்கத்தை நிறுவினார். அது வந்து சரியாக இருக்குது. வங்க பிரிவினைக்கு எதிரான போராட்டத்தின் போது இந்தியாவில் சுதேசி இயக்கம் தோன்றியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுவும் வந்து சரிதான் வரணும். ஆனால் அவங்க ஃபஸ்ட் ரெண்டு மட்டும் சரி, மூணாவது தவறு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னன்னு தெரியல. சரி, அதை விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனத்தில் கொள்கின்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, எதிர்வினை மாற்றம். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு அமர்வில் வரலாற்று சிறப்புமிக்க பூர்ண சுயராஜ் அறிக்கையை வெளியிட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்து இந்த பூர்ண சுயராஜ் அறிக்கையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ 1930 ஜனவரி 26 ராவி நதிக்கரையில் வந்து ஜவஹர்லால் நேரு கொடியேற்று அந்த பூர்ண சுயராஜ் தினத்தை வந்து கொண்டாடியிருப்பார். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸால் பூரண சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள். பாருங்கள், திரும்ப அப்படியே பின்னாடியே வந்துச்சா, ஜனவரி 26 1930. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரிட்டிஷ் இந்திய சங்கம் பார்த்திங்கன்னா 1851, அது சரியாக இருக்குது. நிலம் வைத்திருப்போர் சமூகம் பார்த்திங்கன்னா 1838, அது சரியாக இருக்குது. மெட்ராஸ் பூர்வீக சங்கம், சரி, மெட்ராஸ் மகாஜன சபை இருக்குல்ல, 1852, அதுதான் அப்படி கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஸோ இந்திய கழகம் வந்து 1816ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. அடுத்து பாருங்கள், கிபி 1887ஆம் ஆண்டு மெட்ராஸில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஃபக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து பாருங்கள், சௌரி சௌரா நிகழ்ந்த தற்போதைய இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சௌரி சௌரா சம்பவம் வந்து எந்த மாநிலத்தில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, உத்தரப்பிரதேசம். அடுத்து பாருங்கள், டேஷ் இயக்கமானது காங்கிரஸின் கழகம் என்று குறிப்பிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய லீக் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் வந்து 1843 கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஸோ அகில இந்திய சங்கம் வங்காளத்தில் 1875 ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. மூணாவது பாருங்கள், இந்திய சங்கம் 1876 ஆரம்பிக்கப்பட்டது, அது சரி. பூனா சர்வாஜன சபா 1878 அமைக்கப்பட்டது, அது வந்து தவறு. 1870 தான் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ மூணாவது மட்டும்தான் சரி, ஆப்ஷன் சி மட்டும் சரி. அடுத்து பாருங்கள், ஸோ கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று பாருங்கள், டாக்டர் BR Ambedkar இந்திய அரசியலமைப்பு சபையின் அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவின் தலைவராக இருந்தார், அது சரிதான். காரணம் பாருங்கள், இந்திய ஒரு குடியரசு நாடு என்று தொடங்குவதற்கான ஒரு புள்ளியாக பிரிட்டிஷ், அமெரிக்கன், சுவிஸ் அரசியலமைப்பு மாதிரியை கையாளுவதில் நேருவும் அம்பேத்கரும் ஒரு சிறந்த வழியாக கொண்டிருந்தார்கள். ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். கூற்று காரணம் ரெண்டும் சரி, ஆனால் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து பாருங்கள், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் காரணங்களுக்காக 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் நாள் காங்கிரஸ் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை இயற்றியது. ஸோ எதுக்காக வந்து இந்த வெள்ளையரே வெளியேறு இயக்கம் தீர்மானம் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்கிரிப்ட் தூதுக்குழுவின் தோல்வியினால். ஸோ அது வந்து சரிதான். அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவை நோக்கி ஜப்பானிய படைகள் புறப்பட்டதனால், அது வந்து சரிதான். ஜின்னாவின் கோரிக்கைக்காக, அது வந்து தவறு. ஆங்கிலேயர்கள் இந்தியர்களின் விடுதலை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துவதற்காக, அதுவும் வந்து சரிதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோவியத் யூனியனை ஆதரிப்பதற்காக, அது வந்து தவறு. ஸோ 1 2 4 சரி, மற்றது வந்து தப்பு. ஸோ அடுத்து பாருங்கள். பூனா சர்வாஜனிக் சபையை நிறுவியவர் வந்து எம்ஜி ரானடே. ஸோ எப்போன்னா 1870இல் தான் வந்து நிறுவியிருப்பார். அடுத்து பாருங்கள். ஸோ இந்திய சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான பட்டியல் அமைப்பு முறை இந்த சட்டத்திலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாண்டகு செம்ஸ்போர்ட் சட்டம் 1919. அடுத்து பாருங்கள். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூலை 1947. அடுத்து பாருங்கள். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேரை படித்து ஸோ அதோட ரிலேட்டடாக இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை ஒன்ஸ் அப்படியே பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள். கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் லீக் 22 டிசம்பர் 1939இல் மீட்பு நாளாக கொண்டாடியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ காரணம் பாருங்கள். இந்தியாவின் வைஸ்ராய் இந்திய தேசிய காங்கிரஸை கலந்தாலோசிக்காமல் இந்தியாவும் இரண்டாவது உலகப் போரில் இணைந்ததாக அறிவித்ததனால் அனைத்து மாகாண காங்கிரஸ் அரசாங்கங்கள் தங்கள் எதிர்ப்பினை வெளிப்பாடாக அரசாங்க பொறுப்பிலிருந்து விலகினர். ஸோ இந்த இன்சிடென்ட்னால தான் வந்து ராஜாஜி வந்து 1939இல் வந்து ஸோ முதலமைச்சர் பதவியை வந்து துறந்திருப்பார். ஸோ இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். கூற்று காரணம் ரெண்டுமே சரி, சரியான விளக்கம் தான். அடுத்து பாருங்கள். அரசு ஊழியர்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் நடவடிக்கைகளில் பங்கேற்க கூடாது என்று உத்தரவிட்ட வைஸ்ராய் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டஃப்ரின் பிரபு. அடுத்து பாருங்கள். சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது குதாய் கித்மாத்கர் என்னும் இயக்கத்திற்கு தலைமை வகித்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கான் அப்துல் காபர் கான். அடுத்து பாருங்கள். பொறுத்து சொல்லியிருக்காங்க. சம்பரன் சத்தியாகிரகம் வந்து 1917, ரவுலட் சட்டம் நமக்கு தெரியும் 1919, சௌரி சௌரா சம்பவம் தெரியும் 1922, சந்தி சத்தியாகிரகம் வந்து 1930. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4123. அடுத்து பாருங்கள். ஸோ 1940 மார்ச்சின் போது அகில இந்திய இஸ்லாமிய கூட்டமைப்பு பாகிஸ்தான் தீர்மானத்தை டேஷ் அமர்வில் கொண்டு வந்தது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோலையும் வந்து சொல்லியிருப்போம். லாகூர் மாநாட்டில் தான் வந்து ஸோ பாகிஸ்தான் பிரிவினைக்கான அந்த தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ எப்போன்னு பார்த்துக்குவோம், 1940 மார்ச்சில்.
ஸோ அவ்வளோ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ 1885 to 1947. So இதில் வந்து கொஷின்ஸ் கேட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 வீடியோஸை வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்தாச்சு. சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா ஆல்ரெடி போட்ட 2 வீடியோ நம்ம ப்ளேலிஸ்ட்லேயே இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.